ஹாய் ஹலோ மக்களே, நான் இப்போது உங்களுக்கு இன்றைக்கி கேம் சேஞ்சர் படம் பார்த்துட்டு வந்தேன். அந்த படத்தை பற்றி உங்கள்கிட்ட பேசலான்னு. என்ன ஆச்சுன்னு தெரில சங்கர் சாருக்கு. படத்தை இப்படி வந்து ரொம்ப நல்லாவே கிடையாது அந்த படம். ஏன் அது சொல்கிறேன்னா, படம் ரொம்ப ஒஸ்ட்டு. சங்கர் படம் நம்ம நம்பி போகிறோம். பட் இதில் கொஞ்சம் என்ன பண்ணுறாரு, சரக்கு தீர்ந்து போச்சு அவர்கிட்ட. ஏன் சரக்கு தீர்ந்து போச்சுன்னு சொல்கிறேன்னா, முன்னனா சங்கர் படம்னா அது இந்தியனாக இருக்கட்டும், அண்டு இது ஜீன்ஸு, அப்புறம் ஜென்டில்மேன் எல்லாம் பிரம்மாண்டம் தான். ஆனால் அந்த பிரம்மாண்டத்தை வச்சுட்டே அவர் ஓட்டு ஓ இது வரைக்கும் ஓட்டியிருந்தார். இனிமேல் அந்த பிரம்மாண்டமே வேலைக்கு ஆகாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ரொம்ப என்ன சொல்கிறது, சங்கர்கிட்ட சரக்கு தீர்ந்து போச்சோ அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்கிற அளவு இருக்குது. ஏன் அப்படின்னா, புதுசாக ஒரு விஷயமும் இல்லை அந்த படத்தில். கேம் சேஞ்சரில் எல்லாம் பழைய என்ன சொல்கிறது, அந்த பழைய பழைய குப்பையே எடுத்து கிளறி திரும்ப ஒரு மசாலாவாக சேர்த்து இந்த படத்தை கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக பார்த்தா இதில் கொஞ்சம் ரட்சகன் ரட்சகனில் கொஞ்சம், அப்புறம் இந்த இந்தியன் கொஞ்சம், இது இந்தியன் இல்லை சாரி, இது முதல்வன் கொஞ்சம், திரும்ப அந்த கரப்ஷன்ஸ் அதை பற்றி இதெல்லாம் போ போட்டிருக்கா. அப்படி இவர்கிட்ட என்ன எல்லாம் புதுசாக எதுவுமே கிடையாது. படத்தில் ஒரு விஷயம் சொல்லணும்னா அந்த பாட்டு ஒன்று வருது, அந்த ஒரு பாட்டுக்கு தான். மற்றபடி படத்தில் எதுவுமே கிடையாது, சுத்தம். ராம் சரண்லாம் வந்து நல்லா பக்காவாக இருக்க, அப்படி பக்காவான ஆக்டிங், நல்லா நடிக்கிறவர் தான். த்ரிபுள் ஆறு அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த இதில் என்னென்னா முடிச்சு விட்டா அப்படி சுத்தமாக சங்கரை. சங்கரை ஏன் முடிச்சு விட்டார்னா, சங்கர் என்ன சொல்கிறது, இந்த ப அவருக்கு ஏன் இப்படி மியூசிக் வந்து தமிழ் மியூசிக்கு ஒரே இரைச்சல், அந்த படத்தில் ஒரே இரைச்சல் தான் இருக்குது தவிர்த்து ஒரு மியூசிக்கில் ஒன்றுமே கிடையாது, பெருசாக ஒன்றும் கிடையாது. நம்ம எதிர்பார்த்து போனால் வேஸ்ட்டு அந்த இது. அப்புறம் வந்து அந்த எஸ்ஜே சூர்யா எஸ்ஜே சூர்யா நல்லா நடிக்கிறவர் தான், நடிப்பரக்கன். ஆனால் இந்த படத்தில் என்னமோ எனக்கு ஏற்கனவே எல்லாம் பார்த்த மாதிரியே இருக்கிறதால நமக்கு இது ஒட் ஒத்து போகாத மாதிரி அப்படி இருக்கு எனக்கு ஒரு ஃபீலிங்கு. வேறு என்ன, படத்தில் ஹீரோயின் ஏன் இருக்காங்கன்னு தெரில, எப்பவும் போல தான். அது இந்த ரட்சகன் கான்செப்ட் அந்த படத்தை பார்த்தா அப்படி தான் ரட்சகன் மாதிரி தான் எடுத்திருக்கு அப்படி. அதோடு இந்த படத்தில் ஒரு முக்கியமான சீனு, ஃபஸ்ட்டு அவர் ஹீரோ இன்ட்ரடக்ஷன்ஸ். அதில் எப்படின்னா அவர் ஒரு ட்ரெயினில் வருவார், அவங்க அடி ஆட்கள் மறைக்க இறக்குவாங்க. அடிச்சுட்டு எல்லோரையும் ட்ரெயினில் கட்டி போட்டு அந்த எதிரியே வந்து ஹெலிகாப்டர் எடுத்துன்னு வந்து இறக்குவாங்க. அவரும் கழட்டுவார் கழட்டுவார் கழட்டுவார், கழட்ட முடியாது. இவர் என்ன பண்ணுவார், ஹெலிகாப்டரில் போய் அந்த கத்தியில் இது பண்ணுவார். சத்தியமாக வாய்ப்பே கிடையாது அந்த மாதிரிலாம் யோசிக்கிறதுக்கு. நடக்கும் நடக்காது. இந்த படத்தை பார்க்கணுன்னா கொஞ்சம் மூடியை கழட்டி வச்சிடணும். லாஜிக் எதிர்பார்த்து பார்க்க முடியாது இந்த படத்தை. அதேமாதிரி இந்த படத்தில் இன்னொன்று என்னென்னா, இன்ட்ரோல் பிளாக்கு. இன்ட்ரோல் பிளாக்கில் அவர் கட்டி போட்டு அடிப்பாங்க. அரசியல் வாரிசு இவர் தான் சொன்னோன்னே அதை என்ன பண்ணுவாங்க, எல்லாம் வந்து விஷ் பண்ணி சல்யூட் அடிப்பாங்க. நிறையா லாஜிக் மிஸ்டேக். சட்டை இல்லாமல் ஏறுவார், திடீர்னு பார்த்தா அங்கே சட்டையோடு வந்து இறங்குவார். அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒன்றும் செட் ஆகலை. ஆனால் சங்கர்கிட்ட முன்ன இருந்த அந்த இது கிடையாது. இந்தியன் டூவாக இருக்கட்டும், நம்ம அப்பயே சொல்லிட்டோம் இந்தியன் டூ ரொம்ப மோசமாக இருந்தது. அதே மாதிரி இந்த படமும் சொல்கிறேன், ஒன்றுமே அது கதையும் அந்த திரைக்கதைன்னு ஒன்று இருக்கும்ல படத்தில். அவர் வந்து என்னென்னா ஒரு முன்ன இருந்து இது கிடையாது அவருக்கு. அந்த ஐ படத்துலேருந்து ஆரம்பிச்சிச்சு அந்த சரிவு. அந்த சரிவுலேருந்து அவர் இன்னும் என்ன சொல்கிறது, வர முடியல அவரால். முன்ன வந்து அந்த இது இல்லை அவர்கிட்ட. ஒரு சங்கர் படம்னா மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்து போவாங்க. நான் ஐ வரைக்குமே நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பெருசாக எதுவுமே கிடையாது. இப்போ இப்போ என்னென்னா இந்த படம் இந்த கேம் சேஞ்சரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எதுவுமே புது விஷயம் கிடையாது. ஏற்கனவே ஒரு படத்தில் வந்த விஷயம் போன விஷயம் அதே தான் தூக்கி அதில் போட்டு முடிச்சிருக்கா அப்படி சங்கர். ஸோ என்ன சொல்லலாம்னா படம் ரொம்ப மொக்க. அதில் வர அந்த ஃப்ளாஷ்பேக் சீன் அது வேஸ்ட்டு. அந்த ஃப்ளாஷ்பேக் சீன் இல்லாமலே படத்தை நல்லா முடிச்சிடலாம். அது ஏன் அந்த ஃப்ளாஷ்பேக் சீனுன்னு தெரியல. ஸோ நம்ம வந்து கேம் சேஞ்சரில் அந்த ஒரு பாட்டுக்காக வேணால் பார்க்கலாம் படத்தை. அதில் எஸ்ஜே சூர்யா சொல்லியிருந்தபடி ஆ அந்த படத்தில் அந்த ஒரு பாட்டு அருமையாக எடுத்துருக்காங்கன்னா அது ஒண்டி தான் பிரம்மாண்டோன்னு. மற்றபடி அந்த படத்தில் ஒன்றும் கிடையாது. நம்ம ரொம்ப எதிர்பார்த்து போவோம்னா எதிர்பார்த்து போனீங்கன்னா நமக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சம். அதேமாதிரி இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லணுன்னா தமன் வந்து ரொம்ப மோசமாக சவுண்டு கிழி கிழின்னு கிழிச்சி, ஏற்கனவே கங்குவா படத்துலேயும் அப்படி தான் ஒரு சவுண்டு இது இதுவாக இருந்தது. அது வந்து இந்த படத்தில் நிறைய விஷயம் நமக்கு ஒத்து வரல. அந்த மால்குள்ளே போகிற விஷயம், அந்த இது எதுக்கு அவர் வந்து ஒரு கலெக்டராக வராரு, எல்லாரையும் அந்த இருக்கிற தப்பு பண்ணுறவன் அவன்லாம் கூட்டணும், அதில் ஒரு பஸ்ஸு, அதிகாரிங்க ஒரு பஸ்ஸு, ரெண்டு இது காட்டுறாங்க. அதோடு நம்ம சுனில், அந்த இந்த சுனில்னு இருக்க அப்படி தெலுங்கு ஆக்டரு, அவரை சைடில் நடக்க விட்டு ஏன் சைடில் நடக்க விட்டாருன்னு அது தெரில. இன்னொரு விஷயம், அந்த அஞ்சலியும் வந்து ஒரு பக்கமாக கோண மாதிரி கோண மாதிரி கழுத்தை வச்சிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஆனால் சூர்யா, எஸ் ஜே சூர்யா சொன்ன நடிப்பு நல்லா பயன்படுத்திக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். அதேமாதிரி நம்ம ராம் சரணியும் இந்த படத்தில் யாரையும் ப பயன்படுத்தலை. பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு அந்த லாஸ்ட் அந்த கிளைமேக்ஸு எப்படா முடியும், அப்பா விட்டா போதும்டா சாமி அப்படின்ற மாதிரி இருந்தது இந்த படம். வேறு என்ன இந்த படத்தை பற்றி? எஸ்ஜே சூர்யா சமுத்திரகனி ஒரு அரசியல்வாதியாக வராரு போகிறாரு, அவ்வளோதான். அந்த வில் இவர் முதலமைச்சராக வந்து இவர் நம்ம ஸ்ரீகாந்த்னு தெலுங்கு ஆக்டரு, நிறையா பேருக்கு தெ தமிழில் தெரிஞ்சிருக்குமான்னு தெரில. அவர் தான் அதில் வந்து இதுவாக இருக்குது. படத்தில் சில சில இதெல்லாம் இருக்குது. இவர் இந்த அந்த ரட்சகன் படம் ஏற்கனவே வந்ததில் நாகார்ஜுனா நடித்த படம், மேக்ஸிமம் அது வந்து இவங்க லவ் சப்ஜெக்ட்லாம் அந்த மாதிரி தான் வருது. அந்த அவர் எப்படி அந்த கோ கோபத்தெல்லாம் நிறுத்திட்டு நாகார்ஜுனா எப்படி இருப்பார் அதே மாதிரி அது அதை கொஞ்சம் பிச்சு எடுத்துட்டாங்க அதில். அப்புறம் ரட்சகன் கொஞ்சம், முதல்வன் கொஞ்சம், அப்புறம் இந்த கரெக்ஷன் எப்பவுமே ஒரு படம் எல்லா சங்கர் படத்துலேயும் வரும். எல்லாத்தையும் போட்டு கிண்டி ஒரு செம்ம கிண்டு கிண்டி டேஸ்ட் இல்லா அல்வா மாதிரி கொடுத்துட்டாங்க. அல்வா கேம் சேஞ்சர்னு பேர் வச்சுருக்காங்க. ஆனால் இது யார் ஆட்டத்தையும் மாட்டல. இந்த படத்துக்கு போனால் நம்ம ஆட்டம் தான் ஆடி போயிடும். அதுதான் இந்த படத்தோட இது. இன்னும் நிறையா படத்தை பற்றி இந்த பொங்கல் ரிலீஸில் வந்த படமாக இருக்கட்டும், இன்னும் நிறையா படம் இருக்குது, அதை பற்றிலாம் நான் ரிவ்யூ கொடுக்குறேன். உங்கள் கமெண்ட்டை, தாழ்மையான கமெண்ட்டை நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருக்குது, நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி எனக்கு அதை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.